தாக இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய முப்பத்தி ஒன்பதாவது ஆயத் முப்பத்தி ஒன்பதாவது ஆயத் ஒரு விசேடமான ஆயத் அல்லாஹ்ஹான பொறுமையாக இருங்க சபராக இருங்க என்று எழுபது சொச்சம் ஆயத்துகளில் அல்லாஹ் சொன்ன அடித்தாலும் பொறுமையை கையாளுங்க உங்களுக்கு ஏசினாலும் பொறுமையாக இருங்க என்று எழுவதுக்கும் மேற்பட்ட ஆயத்துகளில் உபதேசம் செய்துவிட்டு முதலாவது ஆயத்தாக உதினலில் அநியாயம் செய்யப்பட்டவர்கள் யுத்தம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது அநியாயம் செய்யப்பட்டீங்களா வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டீங்களா சொத்துகள் பறிக்கப்பட்டதா நீங்கள் யுத்தம் செய்யலாம் அவர்களோடு என்ற யுத்தத்துடைய அனுமதி மாம் சாபூனி அவர்கள் சொல்லும் பொழுது எழுபது ஆயத்துகள் இறக்கப்பட்டதற்கு பிறகு முதல் முதலாக அனுமதி கொடுக்கப்பட்டது இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே தான் அடுத்ததாக இந்த சூரத்துல் ஹஜ் ஏனைய சூறாக்களை விட அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கிறேன் இரட்டை இரட்டை அல்லாஹுடைய பெயர்கள் ஏழு ஆயத்துகளில் தொடராக வருகிறது இது ஏனைய சூறாக்களில் இவ்வாறு தொடராக பார்க்க முடியாது அதாவது ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தில் லயுது முதலாவது அறுபதாவது ஆயத்தில் أروتي وراود عياتيل وأن الله سميع بصير أروتي رند عياتيل وأن الله هو العلي الكبير أروتي مون راود عياتيل إن الله لطيف خبير أروتي ناند عياتيل وإن الله لهو الغني الحميد அறுபத்தி ஐந்தாவது ஆயத்தில் இன்னாக பின்ன இந்த ஏழு தான் தொடராக அல்லாஹுடைய பெயராக வந்தவைகள் குரானில் வேறு எங்குமே கிடையாது இந்த சூரத்துல் ஹஜ் இந்தளவு விசேடமான விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது இந்த சூரத்துல் ஹஜ்ஜுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால் ஏனென்றால் இதனுடைய அனைத்து எழுபத்தெட்டு ஆயத்துகளையும் படிப்பதற்கு முன்னால் இந்த எழுபத்தெட்டு ஆயத்துக்குள்ளும் என்ன இருக்கிறது என்று தேடி பார்த்தால் அல்லாஹ் உதவி செய்வான் என்ற வாக்கு மக்காவில் இறக்கப்பட்ட அல்லாஹுடைய ஈமான் தௌஹீத் நாளில் எழுப்பாட்டப்படுவது செய்யக்கூடிய அமல்களுக்கு கூலி வழங்கப்படுவது போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சூறாவுடைய ஆரம்பமே ஒரு அச்சத்தை ஒரு பயத்தை கையாமத்து நாளுடைய ஜல் பற்றி தொடங்குகிறது அதோடு தொடர்ந்து கையாமத்துடைய நாளில் எழுப்பாட்டக்கூடிய விடயம் மறுமை நாளையில் அல்லாஹ் எவ்வாறு எழுப்பாட்டுவான் கையாமத்துண்டாகும் அந்த நேரத்தில் அபராறுகள் சொருக்கத்தில் இருப்பார்கள் കാഫീൾ നരകം നുഴൈവറുകൾ എന്ന വിടയത്തെയും മുനാഫിക്കുകൾ ഉലകത്തിലും നഷ്ടവാലികൾ ആഹ്രത്തിലും നഷ്ടവാലികൾ എം അല്ലാഹ് മസ്ജിദുൽ ഹറാമുടേ കണ്ണിയം ഹജ്ജുടേയ ഫറദ് ഹജ്ജുടേയ പ്രയോജനങ്ങൾ ഹജ്ജുടേ ഹർമാകൾ ഹജ്ജുടേ സിഹ്നങ്ങൾ ഷായുകൾ ഹജ്ജുടേ മനാസിൽ ഹജ്ജുടേ കാളത്തിൽ അറുക്കപ്പെടിയ ഒതുഹിയാ ഹദീൽ இந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லியிருக்கின்றான் அதற்கு பிறகு யுத்தம் பரவாக்கப்பட்டதற்கான காரணி என்ன முதல் உதவி யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் முஹம்மது சல்லாஹூ அலையு வசல்லம் அவர்களுக்கு முன்னிய காலங்களில் வாழ்ந்த நூஹலை சலாம் ஆத் சமூத் ஃபிரௌன் லூத் அலை சலான் போன்ற சமூகங்களை அளித்த விடயங்களையும் அல்லாஹ் சொல்லி ஆறுதல் சொல்கின்றான் இதேபோன்று முஹம்மது சல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய வேலை என்ன எச்சரிப்பதும் நன்மாராயம் சொல்லுவதும் என்பதையும் சொல்லிவிட்டு குர்ஆனை ஆனை பொய்ப்பிப்பவர்களுக்கு நரகம் இருப்பதாக எச்சரிக்கை செய்யுங்கள் சாலிஹான அமல் செய்யக்கூடிய மூமியங்களுக்கு சுவர்க்கம் இருப்பதாக நன்மாராயம் சொல்லுங்கள் என்ற சல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய உழைப்பையும் அல்லாஹ் கூறி காட்டிருக்கின்றான் போன்று முஹாஜிரியங்களுடைய சிறப்புகளும் முஹாஜிரியங்களுடைய உறுதியை பற்றியும் அல்லாஹ் சொல்கின்றார் அதற்கு பிறகு சுரத்துல் ஹஜ் அல்லாஹுடைய கொதரத்துகள் இரவு படைக்கப்பட்டது பகல் படைக்கப்பட்டது வானம் பூமி மௌத்தாகுவது ஹயாத்தாக்குவது போன்று அனைத்து உலகத்துடைய அறிவு சம்பந்தப்பட்ட விடயம் அனைத்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு நாள் இருக்கிறது கேள்வி கணக்கு அல்லாஹ்க்குரியது மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவான் அல்லாஹ் என்பதையும் காஃபீர்கள் இந்த குரு ஆனை மறுக்கக்கூடிய விடங்களையும் அவருடைய முகங்களில் வெளிப்படக்கூடிய கோபத்தையும் அவர்கள் தங்களுடைய சிலைகளோடு வைத்திருக்கும் இறக்கத்தையும் அவர்களால் ஒரு கொசுவை கூட படைக்க முடியாது என்ற விடயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான் பிறகு அல்லாஹ் மூமிங்களுக்கு மிக முக்கியமான மூன்று சட்டத்திட்டங்களை சொல்லி இந்த சூறாவை முடிக்கின்றான் ஒன்று தொழுகை நிலைநாட்டுதல் இரண்டாவது ஜகாத் கொடுத்தல் மூன்றாவது அல்லாஹுடைய பாதையில் உண்மையான முறையில் போராடுதல் இந்த மூன்றும் மிக முக்கியமானது இது இஸ்லாம் இலேசானது கஷ்டமல்ல குர்ஆனை இஸ்லாத்தை தீனுல்லாவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹா நஹுவத் ஆலா இந்த சூறாவை தெளிவுபடுத்திருக்கின்றார் இந்த விடயங்கள் தான் இந்த சூரத்துல் ஹஜ்ஜுக்குள் அமைந்திருக்கின்றது ஆரம்பமாக அல்லாஹ் சுப்ஹா நஹுவத் ஆலா ஐயூகஸ் மனிதர்களே மனிதர்களே ஒவ்வொரு சூறா ஒவ்வொரு விதமானது குர்வானில் மனிதர்களே குல் ஐயூகல் காபீரூன் காபீர்களே என்று வேற சூறா காபீர்களே சொல்லுங்க நவியே காபீர்களே இது மனிதர்களே நவியே பலவிதமாக குர்ஆன் அழைக்கின்றது குர்ஆனில் மனிதர்களே இத்தகூரப்பக்கும் உங்கள் ரப்பை பயந்து கொள்ளுங்கள் இத்தகூரப்பும் ரப்பை பயந்து கொள்ளுங்கள் உங்கள் ரப்பை பயந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக கியாமத்து நாளுடைய பயங்கரம் இருக்கிறதே മിക പ്രത്ിയാമത്തിനാടേ അതേ മിക ഭയങ്കരമായത്ിയമത്തിനാൽ ഉടയുംപൊതുല്ലേ എങ്ങൾക്ക് ഞാപകം വരക്കൂടിയതാണ് இந்த பூமி வேகமாக உசுப்பப்பட்டால் அருது அஸ்கான பூமி தனக்குள் இருக்கக்கூடிய அனைத்து பொக்கிசங்களையும் வெளியாக்கும் அந்த ஜல்சலாவின் பொழுது பொழுது இதேபோல அல்லாஹ் சூரத்துல் ஹாக்காவிலே وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة إذا بومي ملايغلهم أنراغ سيكا پڑ أنردان كيامت سورة الواقعة بلي إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة இந்த பூமி வேகமாக இது அருஜத்தில் அருது ரஜ்ஜா ஏதோ நடக்கப்போகுது உலகத்துக்கு நாங்கள் அன்றைய உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறத யோசிக்கிறோம் ஒவ்வொருவரும் காலையில் எழும்புகிறோம் வேறு சிந்தனையில் ஒவ்வொரு நாட்டில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு வகையான சிந்தனை ஒவ்வொரு சமூகத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட சூழலுடைய தாக்கம் சம்பாத்தியத்தை பற்றி அரசியலை பற்றி ஆனால் அசுகத்தொல் ஹஜ் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய பாடம் வேறு ஒரு பூமி அதிர்ச்சி ஒன்று இருக்குது ஜல்சலாக ஒன்று இருக்குது பயங்கரம் ஒன்று இருக்குது இதா ஜுல்சில சொல்லக்கூடிய பூமி அதிர்ச்சி வேறு சூரத்துல் ஹஜ்ஜிலே வரக்கூடிய ஜல்சல துசாவேற இந்த பயங்கரமான ஒரு நிகழ்வு இருக்குது இதை நாங்கள் எதிர்பார்த்து வாழும் முஸ்லீம்களாகிய நாங்கள் உலக அழிவுக்கு முன்னால் இந்த ஜல்சலா ஏற்படும் என்பதையும் தெளிவுபடுத்தணும் போன்று கியாமத்துடைய நாளையில் எழும்பியதற்கு பிறகு வரக்கூடிய ஜல்சலா ரெண்டு வகையான ஜல்சலாக்கள் இருக்கிறது ஒன்று

സരിയ പഠിച്ച് വാഴയിൽ എടുത്ത് നടക്കകൂ ബാക്യത്തെ എല്ലാം നമ്മളും നസിബാക്കുവാനാക ഓദിന ആയത്ത്കളെ ഓതിപ്പാർഹിമിന്നു ان زلزله الساعه شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعه اما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد ومن الناس من يجادل في الله بغير علم بغير علم ويتبع كل شيطان مريد كتب عليه انه من تولى فانه يضله ويهديه الى عذاب السعير. اللهم انا نسالك رضاك والجنه ونعوذ بك من سخطك والنار سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليه سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.